PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVI TDS அவர்கள். உங்கள் அனைவரின் சார்பாகவும் அவரை வருக வருக என வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ம். ஆ, சார், இப்ப நம்ம ஜம்மு காஷ்மீர் பகுதியில தீவிரவாத தாக்குதல் நடந்தது. இதனால அப்பாவி இந்தியர்கள் கொல்லப்பட்டாங்க. இது ரொம்ப வருத்தத்துக்குரிய செயல். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம மத்திய அரசு எந்த மாதிரியான பதிலடிக்கெல்லாம் தயாரா இருக்குங்க சார்? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்ல, பதிலடி என்ன மாதிரியான பதிலடியில தயாரா இருக்குங்கிறது ஆஹ், எனக்கு நேரடியா தெரியாது. ஏன்னா மோடி வந்து ஆஹ், ஒண்ணு செய்யணும்னு முடிவு பண்ணாருன்னா அதை எந்த விதத்துல எல்லாம் பண்ண முடியுமோ அத்தனையும் யோசிச்சு எது நல்லதோ பாதுகாப்பானதோ அறம் சார்ந்ததோ அதைத்தான் பண்ணுவாரு. டிமானிட்டைசேஷனா இருந்தாலும் அப்படித்தான் பண்ணாரு. அதனாலதான் காஷ்மீர் பிரச்சனை பெரிய அளவுல சால்வ் ஆச்சு. பாகிஸ்தான் வந்து தன்னுடைய சொந்த காசுல சோறு தின்ன முயற்சி பண்ணிச்சு. ஆஹ் ஸ்ரீலங்கா வந்து தன்னுடைய நிலையை வந்து உணர்ந்து அதுக்கேத்த மாதிரி திருந்தி அதுக்கேத்த மாதிரி மேல வந்தது. பங்களாதேஷ் பிரச்சனையிலயுமே அவர் நேரடியா எதுவுமே பண்ணல, அப்படியே அமைதியா இருக்காரு. என்ன இந்த யூனஸ்ன்னு ஒருத்தர் வந்து நமக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாராங்கிற மாதிரி பார்க்கும்போது அழகா அந்த வக்காஃப் போர்டு மேட்டரை வந்து ஜேபிசிக்கு அந்த சமயத்துல வந்ததுனால தூக்கி ஜேபிசியில போட்டுட்டு ஆஹ் நீங்க பொறுமையா பேசிட்டு இருங்க அப்புறம் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வர வரைக்கும் வெயிட் பண்ணி ட்ரம்ப் வந்த உடனே பங்களாதேஷை வந்து மோடி பார்த்துப்பாருன்னு சொல்ல வச்சு மேட்டரை முடிச்சிட்டாரு. இப்ப இங்க என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. போர் வாய்ப்பு இல்லை, போர் வாய்ப்பு இல்லைன்னு உடனே ஆஹ் நம்ம கிட்ட வந்து ஆயுதம் இல்லை, அங்க ஆயுதம் இல்லை அப்படின்னு பேசிட்டு இருக்கிறது அர்த்தம் இல்லை. அப்புறம் எதுக்கு பட்ஜெட்ல வந்து அவ்வளவு பெரிய ப- பணத்தை செலவு பண்ணி நம்ம எல்லாரும் ராணுவத்தை உருவாக்குறோம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றதுக்கா? அப்படி கிடையாது, எல்லாமே இருக்கு. ஆனால் அது அடிப்படையில என்னன்னா அதனால எந்த ஒரு தீர்வும் வரப்போறது இல்லை. நம்மளை பாதுகாத்துக் கொள்ளதான் டிஃபென்ஸ் வரணுமே தவிர நாம எதிர்வினை ஆற்றுவதற்கு அது வரக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில தான் அதை வந்து நம்ம பார்க்கிறோம். எதிர்வினைக்கும் பாதுகாப்புக்குமான வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். உள்நாட்டிலேயே இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை உள்நாட்டுல ஒரு கலவரம் வராம இருக்கிறதுக்கெல்லாம் அந்த மாதிரி நம்ம விஷயத்துக்குள்ள போகும். இப்போ உக்ரைனுக்கு போறோம், ரஷ்யாவுக்கு போறோம், நாமளே போய் சொல்றோம் ஏப்பா போரிடுறீங்க, தேவையில்லாத ஒரு விஷயங்கிறோம். ரஷ்யா இப்ப அதை உணர்ந்து நான் வந்து கரெக்ட் பண்ணிக்கிறேங்குது. உக்ரைன் உணர்றதை தவிர வேற வழி- வழி இல்லைன்னும் போது நாம மட்டும் போய் பாகிஸ்தானோட ஒரு போரிடுறதுங்கிறது வந்து சரியா இருக்கு. நம்பர் ஒன். ரெண்டாவது, இந்த மாதிரியான மறை கயண்டவர்கள் ஒரு எட்டு பேர் ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஏதோ ஒரு திட்டமிட்டு தான் வந்து பெரிய ஆளுன்னு காட்டிடுவோம், அல்லாக்கு நேரா வந்து நாங்க கிளம்பி போயிருவோம் அப்படின்னு நினைக்கிறது வந்து பாகிஸ்தான் மாதிரியான நாட்டுல யதார்த்தமாவே நடக்கும். ஒரு ராணுவம் ஆளுகின்ற மாநிலம் மா- நாடு எப்படி இருக்கும்? ராணுவத்துக்கு என்ன தெரியும்?
ராணுவத்துக்கு அறிவில்லைன்னா அறிவில்லைன்னா பொது அறிவு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் ஒழிய அறிவில்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன அறிவு வேணுமோ அது இருக்கும். ராணுவத்தை வைத்துக் கொண்டு ஒரு நாட்டை எப்படி நம்ம சரி பண்றோம்? ஒண்ணும் வேண்டாம். மணிப்பூர்ல ஒரு பிரச்சனை வந்த உடனே சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சு? நீ பாக்குறியா இல்லைன்னா நான் பாக்கட்டுமா அப்படின்னு. என்னத்தை பார்த்தது சுப்ரீம் கோர்ட் இது வரைக்கும் மணிப்பூர்ல? இப்ப சுப்ரீம் கோர்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் அறிவாளிகள் தானே. பட் அவங்களால போய் மணிப்பூர்ல என்ன பண்ண முடியும்? அவன் கல் எடுத்து அடிச்சான்னா இவங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு அஞ்சு பேர் போகணும். இவன் மேல கல்லடிச்சா இவனை சுத்தி நின்று முன்னூத்தி அறுபது டிகிரியில பாதுகாக்கிறதுக்கு அஞ்சு பேர் போகணும். சோ அந்த மாதிரி ஒரு இராணுவத்தையோ அல்லது ஒரு நீதிமன்றத்தையோ மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு நாட்டை நடத்த முடியாது. பாகிஸ்தான் அன்பார்ச்சுனேட்லி நீதிமன்றத்தை மழுங்கடித்து விட்டு, பாராளுமன்றத்தை மழுங்கடித்து விட்டு அங்க ஒரு இராணுவ ஆட்சியை செஞ்சுட்டு இப்போ முப்பத்தாறோ நாற்பது இடங்களோ தீவிரவாதிகள் எங்க இருக்காங்கிறத நாங்க பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நாற்பது இடத்துக்கு மட்டும் ஒரு மிசைல் அட்டாக் போட்டு கூண்டோட அவங்கள ஒழிச்சா போதும். அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை. உளவுத்துறை நம்மளது வந்து மிக சிறப்பாக செயல்படுது. பாகிஸ்தான்ல என்ன நடக்குதுங்கிறது நமக்கு கண்டிப்பா தெரியாம இருக்காது. சிதம்பரம் மாதிரி பிரிண்டிங் மிஷினை கொண்டு போய் விற்கிற அவலம்லாம் நம் இந்த பத்து வருஷத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சோ இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும் போது அவங்களுக்கு உடனே ஒரு பாடம் கத்துக் கொடுக்கணும். பல நாளா ஜெய்சங்கர் சொல்றாரு, ஐயா நீங்க தீவிரவாதத்தை ஊக்குவிச்சுட்டு இருக்கீங்க, தீவிரவாதத்தை கையில எடுத்திருக்கீங்க, தீவிரவாதத்தை ஆதரவு தர்றீங்க, அது தர்ற வரைக்கும் உங்களோட நான் பேச முடியாது அப்படின்னு தெள்ள தெளிவா எடுத்து சொல்றாரு. திருந்திருக்கணும், திருந்தல. இப்ப குறைந்தபட்சம் அவங்களை காப்பாற்றுவதற்காக அந்த நாட்டு மக்கள் என்ன தப்பு பண்ணாங்க, அல்லது அந்த நாட்டுல இருக்கக்கூடிய அறிவாளிகள் என்ன தப்பு பண்ணாங்க, அப்ப இந்த தீவிரவாதிகளை மட்டும் தூக்கி எடுத்துட்டு வெளியில போடுற வேலையை நம்ம பண்ணிட்டோம்னாலே பல விதத்துல நல்லதுன்னு நம்ம சொல்லணும். உங்களுக்கு தெரியாது இல்ல, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்த மாதிரி நாற்பது இன்சிடென்ட் நடந்தது. நாற்பது இன்சிடென்ட்டுக்கு மேல, அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஆயிரத்தி ஐம்பது பேருக்கு மேல அந்த நாற்பது இன்சிடென்ட்ல மட்டும் இறந்தாங்க. அது வந்து ஸ்ரீநகர்லயும் நடந்தது, எல்லா இடத்துலயும் நடந்தது. இந்த பர்டிகுலர் ஜம்மு அண்ட் காஷ்மீர் அடிப்படையில மட்டும் சொல்றேன். அப்போ இந்த ஒரு இன்சிடென்ட்டை வச்சுட்டு நமக்கு பாதுகாப்பு இல்லை, உளவு உளவுத்துறை சரியா வேலை செய்யல அப்படின்னு சொன்னா, ஆமாங்க உளவுத்துறை சரியா வேலை செய்யல, தப்பாயிடுச்சுன்னு சொல்லலாமே ஒழிய, அந்த இருபத்தி ஆறு உயிர்களுக்கு நம்ம திரும்பி ஒரு பதில் சொல்லணும்னா, கார்கில்ல வெறும் மூணே மூணோ ரெண்டு பேருடைய பாடியை தான் சிதைச்சு பாகிஸ்தான்ல இருந்து அனுப்பிச்சாங்க. அந்த ரெண்டு பாடியை திருப்பி அனுப்பிச்சதுக்காக அந்த நாட்டை ஓட ஓட விட்டாரு வாஜ்பாய். கடைசியில காலில் விழுந்துதான் தப்பிச்சு போனாங்க கார்கில்ல இருந்து. அப்போ அதே மாதிரியான விஷயத்த திரும்ப கேட்கறாங்க. வீட்டுல ஒரு தண்ட சோறு இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போ ஒரு வீட்டுல ஒரு தண்ட சோறு இருக்கு, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதை அடிக்க முடியுமா? உதைக்க முடியுமா? அதை கொன்னுட முடியுமா? அல்லது தூக்கில் தொங்க போட்டுற முடியுமா? திருத்துறதுக்கு தான் முயற்சி பண்ணணும், கட்டுப்படுத்துறதுக்கு தான் முயற்சி பண்ணணும். பாகிஸ்தான் ஒரு தண்ட சோறு, இந்த உலகத்துக்கே தேவையில்லாத ஒரு நாடு அப்படிங்கிற அடிப்படையில இருந்தா இதை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. இதுக்குதான் சனாதனம்ங்கிறது ஒண்ணு மைண்ட்ல எப்போதும் இருக்கணும். அதேதான் உங்களுக்கு இவரும் ஆர் எஸ் எஸ்லயும் அவர் சொல்லியிருக்காரு, அண்டை நாடாக இருந்தாலும் அவங்களுக்கு சரியான பாடத்தை புகட்டணும். சரியான பாடம்ங்கிறது என்ன? அவங்களுக்கு அது உணரணும், புரியணும், அவங்க திருந்தணும். இதுக்கான பாடம் தான் சரியான பாடம்னு நான் நினைக்கிறேன்.
சார், இந்த தாக்குதல் நடத்தினது ரொம்ப கொடூரமானது. அதுல குறிப்பா வந்து அதுல பாதிக்கப்பட்ட ஒரு சிறுவனே வந்து பாதிக்கப்ப அ பாதிப்பை உண்டாக்குனவங்க வந்து நீங்க என்ன மதம்னு கேட்டீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லதா சொல்றாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த அ திருமாவளவன் அவரும் சரி, காங்கிரஸ் தலைவர்களும் சரி, அ அப்படிலாம் ஒண்ணுமே நடக்கல, இல்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே சார். இதை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
இல்ல, எனக்கு இது சொல்லும் போது கொஞ்சம் ஜாகிரதையா சொல்லணும், நாகரிகம் தாண்டாம சொல்லணுங்கிற பயத்தோடயே சொல்றேன். அவன் வந்து குரான்ல இருந்து சொல்ல சொன்னா அல்லது வந்து வேற ஒண்ணு சொல்ல சொன்னாங்கிற வரைக்கும் பரவாயில்ல. பொதுவா ஒரு இஸ்லாத் மார்க்கத்தை சார்ந்தவனா இருந்தா அவன் நெத்தியே காட்டி கொடுத்தான். அவன் டெய்லி பள்ளிவாசலுக்கு போகிறவனாக இருந்தாலும் அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமையாவது போறவனா இருந்தாலும் அவன் நெத்தியில அவன் தரையை முட்டினா இல்லையா, அந்த தரையை முட்டின மார்க் இருக்கும். அதை வந்து பவுடர் எல்லாம் போட்டுட்டு மறைக்க முடியாது. ஆனா அவன் பேண்ட்டை திறந்து அந்த மதத்தை தேடினான் பாருங்க. அப்போ அது அந்த அந்த தீவிரவாதத்தினுடைய லட்சணம் உங்களுக்கு புரியுதா இல்லையா? மதத்தை விட்டுருங்க, மதம் என்னைக்குமே தப்பு பண்ணாது. எந்த மார்க்கமும் எந்த ஒரு மதமும் தப்பு பண்ணாது. எந்த ஒரு ஆஸ்திகவாதி ஆஸ்திகவாதியும் தப்பு பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா அந்த தீவிரவாதி பேண்ட்டை திறந்து வச்சுட்டு பார்க்க வேண்டிய அவலம் எதுக்காக வந்தது? அப்போ இவ்வளவுதான் அவங்களுடைய பிரச்சனை. இதை எப்படி சால்வ் பண்ணணுங்கிறது தான் அவங்க யோசிக்கணும். ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், ஒப்பீடுக்காக சொல்லல. எம்ஜிஆர் வந்து பச்சை குத்திக்க சொன்னாரு. அதுக்கு அதிமுக நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. எம்ஜிஆரை நேசிக்காதவங்களே கிடையாது தமிழ்நாட்டுல அன்னைக்கு அரசியல் இருந்தவங்க. அப்போ இவன் பேண்டை திறந்து மதத்தை பாக்குறேன்னு சொல்றான்னா இவனை திருத்துறதா யாரை திருத்துறதுன்னு நமக்கு தெரியல. இதுக்கெல்லாம் பதில் தேடாம திருமாவளவன் வந்து இது வந்து ஒரு முஸ்லிம் ஹிந்து தாக்குதல், இது முஸ்லிம் இந்து தாக்குதல் இல்ல, இது ஒரு மறை கழண்டவனுக்கும் மதிநுட்பம் உள்ள குடிமகனுக்குமான ஒரு பிரச்சனையா அமைஞ்சு இருபத்தி ஏழு பேர் இறந்திருக்காங்க. அப்படித்தான் நீங்க இதை பார்க்கணும். இது நாளைக்கு நம்மளுடைய ஏர்போர்ட்லயோ ரயில்வே ஸ்டேஷன்லயோ எங்க வேண்டுமானாலும் நடக்கலாம். அமெரிக்கால எல்லாம் போனீங்கன்னா சம்பந்தமே இல்லாம ஒருத்தன் துப்பாக்கி எடுத்துட்டு வந்து டுப்பு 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 டுப்புன்னு நாற்பது பேரை செத்து தானும் செத்து போயிடுவான். இதெல்லாம் அந்த போதை எச்சா இருக்கும் போது, தேவைக்கு அதிகமான போதை இருக்கும் போது, தேவைக்கு அதிகமான மன உளைச்சல் இருக்கும் போது ஏதோ ஒரு ஏதோ ஒரு சாதிக்கிற பாரு அப்படின்னு காட்டுற மாதிரி. இப்போ சில பேப்பர்ல படம் வரணுங்கிறதுக்காக ஒருத்தன் காணாம போயிட்டான். அடுத்த நாள் பேப்பர்ல படம் வந்தோடனே வந்துட்டான், ஏய் பத்திரிகையில என் பேர் வந்துருச்சு. இப்படி மறை கண்டவங்க இவங்க, இவங்களை ஊக்குவிக்கிறீங்க, அதுதான் பிரச்சனை. நம்ம ஊர்ல ஏர்வாடியில கட்டி வச்சிருப்பாங்க இதே மாதிரியான ஆட்களை, நம்ம ஊர்ல ஏர்வாடியில கட்டி வச்சிருப்பாங்க. அவங்கள திருத்தறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அவங்க குடும்பத்தில இருந்த ஆட்கள் அங்க இருப்பாங்க. அது ஒரு சாதாரணமான மனநோய். சோ இதுக்கு திருமாவளவன் இப்படி பதில் சொல்றாருன்னா அவருக்கு பாவம் ரொம்ப கஷ்டத்துல இருக்காரு. விஜய் வராருன்ன உடனே இந்த தலித் என்று சொல்ற பட்டியலினத்தவர்களுடைய வாக்கு அவருக்கு போயிடுமோங்கிற பயம் அவருக்கு நிறைய வந்திருக்கு. அதனால அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இதுல ரவிக்குமார் இவரு நம்ம ஆஹ் இன்னொருத்தர் இருக்கார் வன்னி அரசு, இவங்களுடைய தொல்லை வேற. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் திமுகவுடைய ஆளு. சோ இவர் என்னவோ அவரால் தனியாவும் பேசிக்க முடியல, நாலு பேரோடையும் பேசிக்க முடியல, ஏறத்தாழ ஒரு ரொம்ப ஒரு குழப்பத்துல வந்து நிக்கிறாரு. இதனாலதான் சம்பந்தா சம்பந்தம் இல்லாததுக்கெல்லாம் அவர் பதில் சொல்றாரு. சத்தியமா சொல்றேன், மேப்பை திருப்பி காட்டினா காஷ்மீரை மேல காட்டுவான் யாரா இருந்தாலும். சத்தியமா சொல்றேன், இவங்க எல்லாரும் முட்டாள்கள் நான் சொல்றேன், தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. மேப்பை மட்டும் திருப்பி வச்சீங்கன்னா கன்னியாகுமரியை காஷ்மீர்னு காட்டக்கூடிய சாதாரண மனநிலை உள்ளவங்க தான் இவங்க எல்லாம் விமர்சிக்க கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. திருமாவளவன் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில என்ன பண்ணணுமோ அதெல்லாம் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. ஏன் தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கமெண்ட் பண்றாருன்னு புரியல.
இல்ல, உண்மைதான். அதே போல சார், இந்த தாக்குதலுக்கு ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் அவங்க வந்து ஆதாரம் கேட்டாங்க. இப்ப வந்து மத்திய அரசுக்கு சப்போர்ட் நிப்போம்னு சொல்றாங்க. இது எப்படி அவங்க ஸ்டாண்டு?
இல்ல இல்ல சி இந்த மாதிரியான விஷயம் வரும்பொழுது, அதாவது காங்கிரஸ் வந்து தன்னுடைய தன்னுடைய மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் மூலமாகவே ஆட்சிக்கு வந்துட முடியும்னு நினைச்சது. இன்னும் சொல்ல போனா முதல் ஃபேஸ் நடந்தது இல்லையா, முதல் ஃபேஸ் நடந்த போது ஒரு இருபத்தைந்து தொகுதிகள் அவங்க ஜெயிச்சாங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லயே மோடி உஷாராயிட்டதுனாலதான் என்ன பண்ணாரு, இவங்க அப்பீஸ்மெண்ட்டுக்கு போறாங்கன்னு சொல்லிட்டு தான் இந்துக்களை பார்த்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள்னு சொல்லல, அவர் இந்தியரை தான் பார்த்தாரு, பார்த்துட்டு உங்க வீட்டுல இருக்கிற ரெண்டு எருமாட்டுல ஒண்ணு காணாம போயிடும்னு சொன்னார். எதுக்குன்னா இவங்க ஒரு கார்டை வச்சுக்கிட்டு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாசம் மாசம் வரும்னு சொல்லி ராகுல் காந்தி கார்கேவுடைய கையெழுத்தோட கையில ஒரு மூவாயிரமோ நாலாயிரமோ வச்சு ஒரு கோடி அறுபது லட்சம் வாக்காளர்களுக்கு மட்டும் கொடுத்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு தொகுதி அப்படித்தான் வெற்றி பெற்றாங்க. சோ என் மோடி கொஞ்சம் தூங்கி இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இந்த தேர்தலே வேற விதமா அமைஞ்சிருக்கும். நடக்கலைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ராகுல் காந்தி திருசூலத்தெல்லாம் எடுத்துட்டு பாராளுமன்றத்துக்கு வந்து சிவனை பற்றி நான் ஆராய்ச்சி செய்கிறேன் அப்படிலாம் சொல்லி பயங்கரமா பேசிட்டு இருந்தாரு பாருங்க. இப்ப அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரியான விஷயத்துல நீங்க என்னதான் யாரை வேண்டுமானாலும் விமர்சனம் பண்ணுங்க, அந்த குடும்பமே இந்தியாவை வந்து ஆட்சி செய்தது தவறுன்னு கூட சொல்லுங்க, அதுதான் உண்மை. ஆனா தேசப்பற்றுன்னு வரும்போது சத்தியமா இந்த இந்த நாட்டுல பிறந்த ஒவ்வொருத்தனுக்கும் அது இருக்கும். இந்த தேசப்பற்றுக்கு மதம் அல்லாத, மாச்சரியங்கள் அல்லாத, மொழி அல்லாத தேசப்பற்று இருக்கும். திமுக விட்டுருங்க, அதனுடைய கதை வேற, பொதுவா சொல்றேன். அப்போ உடனே அவங்க இந்த சப்போர்ட் பண்றதுங்கிறது வேற வழி இல்லாம இருக்கும். இப்போ இந்த ஐம்பத்தி மூணு பேர் கட்சியை கூப்பிடும் போது நாற்பத்தி எட்டு கட்சி போச்சு இல்லையா இங்க தமிழ்நாட்டுல. எதுக்கு போச்சு? திமுகவை வந்து கொம்பனாக்கிறதுக்கா? திமுகவை ராஜாஜி ராஜன் உணர்த்துறதுக்கா? இல்ல, போகலைன்னா விமர்சனம் வருங்கிறதுக்காக போயிட்டு உக்காந்துட்டாங்க. சோ இந்த மாதிரியான நிர்பந்தங்கள் வாக்கு வாங்கி அரசியல் செய்கின்ற எல்லா கட்சிகளுக்கும் வரும். பிஜேபி தனித்து நிற்கிறதுக்கு காரணமே அது வாக்கு வாங்கி அரசியலுக்குள்ள போகிறதே இல்லை. அது ஒரு விஷயத்தை செய்து அதன் மூலமாக வாக்குகளை வாங்குகிறதே தவிர இந்த வாக்கு வாங்கணுங்கிறதுக்காக எதையும் பண்றதே இல்லை.
இல்ல, உண்மதான் சார். இப்ப இந்த இந்த மாரி சூழ்நிலை இப்ப நடந்த தாக்குதலுக்கு அப்புறம், உலக நாடுகள் வந்து யா யார் பக்கம் அதிக சப்போர்ட்ல இருக்காங்க சார்? நம்ம தேசத்துக்கு மற்ற நாடுகளுடைய சப்போர்ட்லாம் எப்படி இருக்கு?
இல்ல, இது வந்து இந்த கேள்வி நமக்கு ஏன் தேவையே இல்லை அப்படின்னா, மோடியை ஒரு பதினெட்டு நாடுகள் வந்து பதினெட்டு நாடுகள் வந்து உயர் உயர்ந்த இது கொடுத்து அங்கீகரித்திருக்கு.
இல்ல, ஒரு துணை கேள்வி.
ஓப்பனாகவே பலர் வந்து இப்ப நீங்க அமெரிக்காவுடைய ட்ரம்ப் இப்படி பேசணுங்கிற அவசியமே கிடையாது. Modi is a tough negotiator, மோடியிடம் பேசுவது ரொம்ப கஷ்டம், ஒப்பந்தம் பண்றதே ரொம்ப கஷ்டம்லாம் பேசவே மாட்டாங்க. நீங்க என்னைக்காவது மன்மோகன் சிங் ஐயாவை பற்றியோ அல்லது நேருவை பற்றியோ அல்லது மற்ற பிரதம மந்திரிகளை பற்றியோ அப்படி பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு எல்லாம் ஓப்பனா பேசுறாங்க. சோ இந்த சூழ்நிலை ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், வேற எதுக்காகவும் இல்லை. அதாவது உங்க மேல நல்ல அபிப்பிராயம் இருக்கு, நீங்க படிச்சு பாஸ் ஆகணும்னு இருக்கு, பாஸ் ஆகணும்னு உங்க குடும்பத்துல எல்லாருக்கும் இருக்கு. திடீர்னு நீ உங்களுக்கு மயக்கம் வந்துருதுன்றீங்க, அப்ப உங்க மேல பரிதாபமோ பிரேயரோ இன்னும் அதிகமாகும். சோ இந்த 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 ஒரு எட்டு மறை கண்டவங்க வந்து ஒரு இருபத்தி ஆறு பேரை கொன்னு இருக்கான். அதுவும் அவன் ஓப்பனாவே முட்டாள்தனத்தை காட்டியிருக்கான். என்ன மதம்னு கேட்டிருக்கான், இதை சொல்லுன்னு சொல்லியிருக்கான், அதுக்கப்புறம் அதை பண்ணியிருக்கான். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாம் இப்போ டிஃபென்ஸ் கிட்ட ஆல்ரெடி நம்ம உளவுத்துறை கிட்ட வந்திருக்கும். இது நாடுகளுக்குள்ள பகிரப்படும் போது இன்னும் நமக்கு வந்து ஆதரவு அதிகமாகும். பாகிஸ்தானை நம்பிட்டு இருந்தது அமெரிக்காவை. அதனாலதான் பின்லாடனை தன்னுடைய நாட்டுல தூக்குற வரைக்கும் அது வாய் மூடிட்டு உட்கார்ந்து இருந்தது. வேற வழி இல்லை, அமெரிக்காவை எதிர்த்து ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப அமெரிக்கா அவங்க பக்கத்துல இல்ல, சீனாக்கு வந்து இப்ப அவங்கள சப்போர்ட் பண்ற பொசிஷனே இல்ல. அதுதான் அவங்களுடைய பிரச்சனை. இது புரிந்து கொள்ளாம நம்ம வந்து எதுவும் செஞ்சிடக்கூடாதுங்கிறது என்னோட அபிப்பிராயம்.
ரொம்ப சந்தோஷம் சார். இவ்வளோ நேரம் நெறைய தகவல்கள் சொன்னீங்க. அ அந்த தேசத்துக்காக உயிர் நீத்த அந்த ஆத்மாக்கள் நல் நற்கதி அடையணுன்ட்டு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்வோம். அ ரொம்ப நன்றி சார்.